Hi guys, welcome back to Praba A to Z jobs. தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலை பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 500 வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், அப்போ தான் இந்த வேலைவாய்ப்புக்கான முழுமையான தகவலை உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தால் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் அண்ட் ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படித்தவங்கன்னா எலிஜிபிள் பார்த்தீங்கன்னா, 10th 12th ஐடிஐயில் பாஸ் ஆகிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைனா டிப்ளமோ, பிஇ அண்ட் எனி டிகிரியில் அரியர்ஸ் வச்சவங்க மட்டும் தான் இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு இடத்துல தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இப்போ கரண்ட்டாக முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட், வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 24 வயசுக்குள்ள இருக்கிறவங்க மட்டும் தான் இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, 3 ஷிஃப்ட்டு மாற்றி மாற்றி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ், ஜெண்டரை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. 15,500 ரூபா வரைக்கும் உங்களுடைய சேலரியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் போனஸும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. யூனிஃபார்மும் கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனிலேருந்து எந்தெந்த லொக்கேஷனாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம், முடிச்சூர், படப்பை, செங்கல்பட்டு, மறைமலை நகர், சிங்கப்பெருமாள் கோவில், வாரணாசி, வாலாஜாபாத், காஞ்சிபுரம், சுங்குவார்சத்திரம், ஸ்ரீபெரும்புத்தூர் இந்த ஏரியாக்கெல்லாம் கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த நிறுவனத்தில் டாக்குமெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய TC, mark sheet, Aadhaar card, bank passbook, resume இதெல்லாமே இன்டர்வியூ அட்டன் பண்ணுறப்ப கொண்டு வர சொல்லியிருக்காங்க. போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளே தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலை சம்மந்தமான வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கிளியர் பண்ணிவிட்டு ஆஃப்டர் கன்ஃபார்ம் ஆன பிறகு டேரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை ஒருவேளை அவங்க கால் பண்ணி எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் ரிசியூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள், பார்த்துட்டு உங்களுக்கான ரிப்ளை வரும். இலவச வேலைவாய்ப்புனால இந்த வேலைவாய்ப்பு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு இருக்கும் வேலை எல்லாத்திற்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடனா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.